வணக்கமுங்க. இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல்ல ஒரே பரபரப்பு, உலகமெங்கும் ஊரெங்கும் ஒரே பேச்சு, டீ கடைகளெல்லாம் பேச்சு, விஜய் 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 விஜய். விஜயும் திருமதி வி கே சசிகலா அம்மையார் அவர்களும் ஒன்று சேருவார்களா அப்படி என்று ஒரே பேச்சார். கண்டிப்பாக நூறு சதவீதம் ரெண்டு பேரும் ஒன்று சேருவார்கள். சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும். அது ஏன், எதற்கு என்பதை பார்ப்பதற்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போறோம். அதாவது தமிழ்நாட்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி தலைவி அம்மாவாகட்டும், சினிமாவிலிருந்து அரசியலில் சாதித்தவர். அதே மாதிரிதான் கேப்டன் விஜயகாந்த் அவர் தமிழ்நாட்டுல குறுகிய காலத்துல ஒரு கட்சி ஆரம்பித்து எதிர்கட்சி மேடையிலே அமர்ந்தவர். அதே போல நிறைய பேர், சிவாஜி கணேசன் அவர்களாக ஆகட்டும், கார்த்திக் அவர்களாக ஆகட்டும், நம்ம சரத்குமார் அவர்களாக ஆகட்டும், டி ஆர் அவர்களாக ஆகட்டும், பாக்கியராஜ் அவர்களாகட்டும், ஏன் மன்சூர் அலிகான், யாராலையுமே கட்சியில நிலைச்சு நிக்க முடியல. சோ அவங்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு மாசா இருக்குது யாருன்னா விஜய். விஜய்க்கு ஒரு மாசான கூட்டமே இருக்கு. ஆனா இன்னைக்கு விஜயை அரசியலில் வந்துவிடக்கூடாது அப்படி என்று திமுகவுக்கும் எண்ணம் உள்ளது, அதிமுகவுக்கும். ஏன்னா ஜனநாயகன் படம் ஏன் இன்னும் வெளியிடவில்லை அப்படி என்று எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் ஒரு கேள்வி கூட கேட்கல. ஏன்னா அவருக்கு என்ன ஆசைன்னா, ஒண்ணு திமுக ஆளணும், இல்லைன்னா அதிமுக ஆளணும், வேற யாரும் உள்ள புதுசாக வந்துவிடக் கூடாதுங்கிற எண்ணம். இப்போ விஜயுடைய செல்வாக்கை வந்து யாராலையும் அழிக்கவே முடியாது. தமிழ்நாட்டுடைய சிஎம் விஜய் அப்படிங்கிற தலையெழுத்து விஜயிடம் எழுதியிருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதே மாதிரிங்க இன்றைக்கு விஜய் வந்து தனியாக களம் கண்டால் கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர் விடனா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கு பெயர் சொல்லுகிற மாதிரி விஜயுடைய கட்சியில முக்கியமான ஆள் யார் இருக்காங்க? ஒரு பத்து பேர் தான் இருக்காங்க. செங்கோட்டையன் தான் அதுல மொத ஆள். அதுக்கப்புறம் ஆள் இல்லையே. யாரை விட்டாலும் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். விஜய்க்கு இருக்கு. அதே மாதிரி விஜய் தென் மாவட்டங்கள்ல போக முடியாது, சான்ஸே கிடையாது. அங்கெல்லாம் அவருக்கு மதிப்பீடு குறைவா இருக்கு.
அப்ப என்ன பண்ணணும்? விஜயே மாதிரி விஜய் வந்து இன்றைக்கு பாஜகவை வேண்டாம் என்றார். அதே மாதிரி பாஜகவுக்கு இஸ்லாமிய மக்களாகட்டும், கிறிஸ்தவ மக்களாகட்டும், ஏன் இந்துக்களே பாதிக்கு மேல் பாதிக்கு மேல் பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊனக்கூடாதுன்றாங்க. அப்படிப்பட்ட அந்த பாஜகவுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், டிடிவி ஆகட்டும், அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடவே முடியாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் தென் மாவட்டங்கள்ல போகவே முடியாது, இனி கால் ஊனவே முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி மீது கோபத்துல இருக்காங்க, போகவே முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? விஜய்க்கு கூட்டணி கண்டிப்பா வேணும். கூட்டணினா சின்னம்மா அவர்கள் சாதாரணமான கூட்டணி. இன்றைக்கு ஒரு சில பேர் என்ன பேசுறாங்கன்னா, சசிகலா அவர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார், அதனால அவரை கூட்டணியா சேர்க்க கூடாது அப்படி என்று ஒரு சில அணில் குஞ்சுகள் டீக்கடையில பேசுறாங்க. அப்படி பேசுறவங்க அம்மாவை பத்தி பேசக்கூடாது. யாருக்காக உள்ள போனாங்க? தோழிக்காக, அம்மாவுக்காக. அதாவது அப்போ அம்மாவை ஜெயிலுக்கு போ சொல்ல வேண்டும், சின்னம்மா அவர்கள் அப்புறவராக மாற வேண்டும், உங்களுக்கு எத்தனை கோடினாலும் தாரோம், பதவியும் தாரோம் அப்படி என்று கேட்டுக்கொண்ட போது, என் உயிரே போனாலும் எனது தோழி ஜெயலலிதா அவர்களை நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன், அப்புறவரா மாற மாட்டேன் அப்படின்னு. இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் நட்புனா என்ன அப்படிங்கிறதுக்கு அங்கீகாரமே அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் அம்மையார் சசிகலா அம்மையார் அவர்களும் தான், வேற யாருங்க இல்லை. அனுபவங்க இன்னைக்கு விஜய்க்குள்ள அனுபவமே கிடையாது. அவ்வளவு ஒற்றுமையா இருந்தாங்க. ஏங்க அதை விடுங்க, ஒரு ஒரு முறை பாண்டிச்சேரியிலிருந்து அம்மாவும் சின்னம்மாவும் கார்ல வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போட்டுருக்காங்க. யாருக்குமே எதுவுமே இல்லை, உணர்வுகளே இல்லை, நினைவுகளே இல்லை. அம்மா எந்திரிச்ச உடனே என்ன கேட்டாங்க தெரியுமா? சசியை எங்கே, சசி எப்படி இருக்கிறாள் அப்படிதான் கேட்டாங்க. அவ்வளவு தூரத்துக்கு ஒற்றுமையா இருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கு அம்மாவை ஆட்சியிலை அமர வைத்து அழகு பார்த்தது சின்னம்மா அவர்கள். அனுபவம் இருக்கு, எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க. அன்றைக்கு அன்றைக்கு ஆட்சியை கலைந்து விட விடும் என்று திமுகவுல எல்லாருமே எண்ணுனாங்க. ஆனா எல்லாரையும் ஒரே ரூமுக்குள்ள வச்சு பூட்டி ஒரு ஆளுமை மிக்க கட்சி என்று அறிவிச்சது யாரு? சின்னம்மா அவர்கள். அவங்க அனுபவத்துக்கு முன்னாடி இங்கு யாருமே இல்லைங்க. விஜய்க்கு அனுபவம் பத்தாது. அப்ப என்ன செய்யணும்? விஜய் வந்து யாரை வேண்டாம் என்றாரோ அதே மாதிரிதான் சின்னம்மா. விஜய் திமுகவை தீய சக்தியை ஒழிப்பேன் என்றார், அதே மாதிரிதான் சின்னம்மா அவர்களும் தீய சக்தியை ஒழிப்பேன். ரெண்டு பேருடைய கொள்கையும் ஒண்ணுதான், கோட்பாடும் ஒண்ணுதான். அம்மாவுடைய கட்சி வர வேண்டும், எம்ஜிஆருடைய கட்சி மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படி என்று விஜய் அவர்கள் உண்மையிலே பேசும்போது சின்னம்மாவை ஆதரிக்கத்தான் செய்யும். சின்னம்மா இல்லாமல் அன்னைக்கு அந்த கட்சியே கிடையாதுங்க. போராட்டம்னா கொஞ்சமா நஞ்சமா? கடலூர்ல ஜெயலலிதா வந்தால் உயிரோட போக முடியாது. அந்த கடலூர் மாநாட்டுக்கு சின்னம்மாவை சிங்கமாக அழைத்து சென்றது, அம்மாவை சிங்கமாக அழைத்து சென்றது யார் தெரியுமா? நம்ம சின்னம்மா. அதையெல்லாம் நாம் மறந்து விடவே கூடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டுமே ஆனால் அது சின்னம்மாவால் முடியும். ஆனால் நான் என்ன சொல்றேன், விஜய் ஆகட்டும், விஜயுடைய ஆதரவாளர்களாகட்டும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சின்னம்மா கூட விரைவில் கூட்டணி வைக்க வேண்டும். அப்படி கூட்டணி வைத்தால் மட்டுமே தான், ஏங்க ஒரு கை மட்டும் ஓசையால ஒண்ணும் செய்ய முடியாது, ரெண்டு கையும் ஓசை எழுப்ப வேண்டும். தமிழ்நாட்டினுடைய சரித்திரங்களை யாரு யாரை எங்கே வைக்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி கொடுக்க வேண்டும். ஏன் தமிழ்நாடு சீரழிஞ்சு இருந்ததுங்க. ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா கலவரங்கள் எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. அதை அடியோடு ஒழிச்சது யார் தெரியுமா? நம்ம அம்மா அவர்கள். அவர்களுக்கு பக்கபலமா இருந்தது யார் தெரியுமா? சின்னம்மா அவர்கள். அம்மா கிட்ட போய் யார் என்ன கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சசியை போய் பார்த்துட்டு வாங்க. உண்மை இது.
நம்ம அம்மாவுக்கு முழு ஆயுதம் யாரு? சின்னம்மா தான். அம்மாலாம் ஒண்ணு, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டும்னா சின்னம்மாவால் தான் முடியும். அப்ப என்ன செய்யணும்? விஜய் வந்து கண்டிப்பாக சின்னம்மா கூட கூட்டணிக்கு வரணும். அண்ணா திராவிடர் கழகம் கட்சி கூட விஜயுடைய தவெக கட்சி கூட்டணி என்று இன்று அல்லது நாளைக்குள் அறிவிக்க வேண்டும். அறிவிச்சால் மட்டுமே தான் தமிழ்நாட்டில் களம் காண முடியும். விஜய் என்ன கொள்கை கோட்பாடோ அதே கொள்கை கோட்பாடு தான் சின்னம்மா அவர்களுக்கும். கண்டிப்பாக ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.